நட்சத்திர கனவுகள் அத்தியாயம் பத்து. யாழ்மதியின் பேக்கோடு இளா அறையை விட்டு வெளியே வர சில நொடி சென்று தன்னை முழுதாக ஒருமுறை கண்ணாடியில் பார்த்துவிட்டு வெளியே வந்தாள் யாழ்மதி. அவர்களுக்காகவே மற்றவர்களும் காத்திருக்க, மாப்பிள என்றதும் என்ன மாமா என வேகமாக பிரியதர்ஷினியின் கணவன் கேட்க, ஆனால் பார்வையோ இளந்திரையனிடம் இருந்தது. இலாவை கூப்பிட்ட மாப்பிள, தப்பா நினைச்சுக்காதீங்க மூத்த மருமகனிடம் கூற, என்னையவா என்ன மாமா புதுசா மாப்பிள்ள சொல்லுதீங்க, இலானே கூப்பிட வேண்டியதானே? அது எப்படிடா முடியும், இனி நீ இந்த வீட்டு மருமகன்ல என்றதும், அப்போ சின்ன பாப்பா பெரிய பாப்பா மாதிரி சின்ன மாப்பிள்ள பெரிய மாப்பிள்ளைன்னு கூப்பிடுங்க கேலி போலே சிரித்து கொண்டு கூறினாள் யாழ்மதி. ஏதோ ஒண்ணு மாப்பிள்ள, நீ கைய காட்டுப்பா எங்கவே ஏன் மாமா என்ற கேள்வியோடு கரத்தினை நீட்டினான் இளந்திரையன். மனைவியை கண்டதும் அவரோ ஒரு மஞ்சப்பை எடுத்து வர அதில் இரண்டு பெட்டிகள் இருக்க ஒன்றிலிருந்து மோதிரத்தை எடுத்து அவனின் விரல்களில் போட்டுவிட்டார். என்ன மாமா இதெல்லாம்? அது வந்துலே கல்யாணம் நடந்ததுதான் உனக்கு எப்படின்னு தெரியும்ல. முறைப்படி வீட்டு மாப்பிள்ளைக்கு ஒன்னும் போடலைனா என்ன நினைப்பாங்க சொல்லு? அதுவும் இல்லாம மாப்பிள்ளைக்கு போட்ட மாதிரி சின்ன மாப்பிள்ளைக்கும் போடணும்ல. சபையில போட்டிருப்பேன், சூழ்நிலை சரியில்லாம போச்சு என்றவாறு மூன்று பவுன் செயின் அவன் கழுத்தில் போட்டு விட்டார். பின் தன் மனைவியோடு சேர்ந்து பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க அவர்களும் வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தனர். காரினை இளந்திரையன் ஓட்ட அருகில் உள்ள முன் யாழ்மதி, அதற்கு பின்னே ஒரு வேன் நிறைய அவளுக்கு கொடுக்கும் சீதன பொருட்கள் அனைத்தோடும் டாட்டா காட்டி யாழ்மதி சந்தோஷமாக செல்ல, பெற்றவளான மகாலட்சுமி தன் மகளின் பிரிவினை எண்ணி வேதனை கொண்டார். இரண்டு கிலோமீட்டர் தூரம் அடுத்த ஊர்தான் என்றாலும் இனி ஒவ்வொரு நொடியும் தங்களோடு இருக்க மாட்டாளே என்ற எண்ணம். இருள் சூழ போகும் நேரம் காரில் சென்று கொண்டிருந்த தன் கைபேசியை நோண்டியவாறு வந்தாள் யாழ்மதி. அவளை கண்ட இளந்திரையனுக்கு ஆயிரம் எண்ணங்கள் மனதிற்குள்ளோ புதைந்து காரினை செலுத்தினான். அதே நேரம் என்ன நடக்கப் போகிறதோ என்ற நினைப்போடு கணவனின் பைக்கிலிருந்து இறங்கினாள் இளையராணி. உள்ளே செல்லாது அப்படியே நிற்க, என்ன வா நிறுத்திவிட்டு யோகமித்திரன் அழைக்க அவனின் கரங்களை பற்றி கொண்டாள். இருவரும் ஒன்றாக உள்ளே நுழைய ஹாலில் அமர்ந்திருந்த நீலகண்டன் அவர்களைக் கண்டு கோபத்தோடு குதித்துக் கொண்டு எழுந்தார். வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் சிதறி கிடக்க, வாடா வா, என்ன இன்னும் ஒரு வாரம் உன் மாமனார் வீட்டுல இருந்துட்டு வர வேண்டியதானே? கத்த சத்தம் கேட்டு வள்ளியம்மாள் வெளியே வந்தார். என்னப்பா எதுக்கு கத்துறீங்க? எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே வெட்டி போட்டிருப்பேன்டா. பொண்ணு எடுத்துட்டோம்ல, நம்ம கௌரவம் போயிருமோன்னு வாயை மூடிட்டு கிடந்தேன். நம்ம பேச முடியாது சரி, இதோ நிக்கிறாளே உன் பொஞ்சாதி, இவ பேசலாம்லடா.
அப்பா, இவ என்ன பண்ணுவா? நீங்க நடந்த எல்லாத்தையுமே பார்த்துட்டு தானே இருந்தீங்க. உங்களாலே பேச முடியாதப்ப இவ எப்படி பேசுவா? இப்ப என்ன நல்லதுதானே நடந்தது? ருத்ரா மேல அவனுக்கு எந்த எண்ணமும் இல்லாதப்ப எப்படி நம்ம கட்டி வைக்க முடியும் நம்ம பொண்ண? இப்ப அவ எங்க? அவகிட்ட நானே பேசுறேன். உன் தங்கச்சி எங்க இங்க இருக்கா? மண்டபத்துல இருந்து வந்ததும் உடனே கிளம்பி ஹாஸ்டல் போயிட்டா. போகும்போது வீட்டை ரெண்டாக்கிட்டு போயிருக்கா. போன் பண்ணா எடுக்க மாட்டேங்க என்க என்ன சொல்வது செய்வதறியாது யோசித்தான். அடியே, உன் அப்பன் உன் கல்யாணத்துக்கு வாக்கு கொடுத்துட்டு இப்ப அப்படியே மாத்திட்டாங்க. இவர் சொன்ன மாதிரி நீ ஒரு வார்த்தை கேட்கலையே. அப்போ உனக்கு பிறந்த வீடுதான் முக்கியம். அது முக்கியம்னா இங்க எதுக்குடி வந்த? முன்னே வந்து வள்ளியம்மாளும் தன் மருமகளை வாட்டி எடுத்தார். இளையராணி அறிந்தவரை தன் மாமனார் கோபக்காரர், திமிர் பிடித்தவர் என்று. ஆனால் தன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாத மாமியார் என்று கத்தவே விழிகள் கலங்க நின்றிருந்தாள். இளையராணியை தன் வீட்டுக்கு மருமகளாக்கி கொண்டது போல் இனி தன் மகள் அவர்களின் வீட்டுக்கு மருமகளாக செல்ல போகிறார் என்ற எண்ணத்திலே குறை எதுவும் கூறாது தங்கத்தட்டில் வைத்து தாங்கினர் இவளை. ஆனால் அது இப்போது இல்லை என்றான பின் சொல்லவா வேண்டும்? அதுவும் தங்களின் மகளுக்கு பிடித்தது நடக்காத போது ஒன்றாயிற்றே இப்பொழுது. இந்தா சும்மா அழுகிற நாடகத்தை நிறுத்து. உனக்கு ஏதாவது இந்த வீட்டுல குறை வச்ச மாடி இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்க குடும்பத்தோட சேர்ந்து? இல்லத்த தேவா அண்ணா கூற வர வாய மூடுடி கத்தவே பயந்து போனவளோ கணவனின் கரங்களை இறுக பற்றி கொண்டாள். யோகமித்திரனின் எண்ணமோ தங்கையை பற்றிதான். தாங்கள்தான் தங்களுக்கு பெரியவர்களை வைத்து பேசிக் கொண்டோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவனுக்கு தங்கை இப்போது செய்த செயலால் தான் புரிந்தது நேசித்திருக்கிறாள் என்று. நீலகண்டன் வள்ளியம்மாள் தம்பதியருக்கு இரு பிள்ளைகள். மூத்தவன் யோகமித்ரன். அவன் பிறந்த பல வருடங்கள் கழித்து வேண்டி பெற்றெடுத்த பிள்ளைதான் செல்வ மகள் ருத்ரா. வீட்டினர் அனைவருக்கும் அதீத செல்லம். வீட்டில் இளவரசியே ருத்ராதான். எந்த தொழிலோ அல்லது விவசாயமோ தொடங்குவதாக இருந்தாலும் அது ருத்ராவின் கரங்களாலே. அவளின் அதிர்ஷ்டமோ என்னவோ அப்படி ஒரு யோகம். அவள் என்ன செய்ய நினைத்தாலும் நடக்கும். யோகமித்ரனும் தேவாவும் சம வயதினர். பள்ளி பருவம் முடியும் வரை ஒன்றாகத்தான் பயின்று வந்தனர். பின் தேவாவோ மருத்துவம் பயில சென்றுவிட யோகமித்ரனோ இளங்கலை முதுகலை பட்டம் படித்துவிட்டு தந்தையின் தொழிலில் ஈடுபடாது இளந்திரையனைப் போல் பெங்களூரில் வேலை பார்த்து வந்தான். கை நிறைய சம்பளத்தோடு சொகுசாக தன் வாழ்க்கையில் இருந்தவனை திருமணம் என்ற பெயரில் விதி இழுத்து வந்தது.
பக்கத்து ஊரில் இருந்த இளையராணியை திருமணம் செய்து இங்கிருந்து தொழிலை கவனி என கூறி அவனுமே மனைவியின் அன்பில் நெகிழ்ந்து குடும்பஸ்தனாகி விட்டான். ருத்ராவோ இப்போது எம்சிஏ கடைசி பருவம் கோயம்புத்தூர் ஹாஸ்டலில் தங்கி படித்து வருகிறாள். இளையராணி யோகமித்திரனின் திருமணம் நடைபெற்ற போது சங்கரமூர்த்தியின் இரண்டு மகன்களை கவனித்தார். இருவரும் நல்ல படிப்பு படித்து உத்தியோகத்தில் மதிப்போடு இருக்கவே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கும் ஆசை வந்தது நீலகண்டனுக்கு. சங்கரமூர்த்தியிடம் இதனை பற்றி குடும்பத்தாரை மட்டும் வைத்து பேச, மூத்த மகனுக்கு தங்கை மகள் இருப்பதால் இளைய மகனுக்கு தருகிறேன் என வார்த்தையால் கூறிவிட்டார். அதனை அவரோ அப்போதே தன் செல்ல மகளிடம் கூறிவிட்டு படிப்பு முடிந்ததும் திருமணம் செய்து வைக்கிறேன் என கூறினார். அதையே நினைத்து கொண்டு மங்கையை கவரும் பேரழகனாக இளந்திரையனின் மீது ஆசை வளர்த்து கொண்டாள். இவ மட்டுமா என்ன, ஊர்ல உள்ள அனைத்து பொண்ணுங்களுமே இளந்திரையனின் வாலிப கண்ணன்களே. இன்று இனி இலா தனக்கு இல்லை, அதுவும் அவன் மனதில் தான் இல்லை என தெரிந்த நொடி மூச்சு வாங்க வீட்டுக்கு வந்தவளோ வீட்டையே ரெண்டாக்கி கோபத்தோடு வீட்டாரின் முகத்தை காணாது ஹாஸ்டலுக்கு சென்று விட்டாள். சிறு வயதிலிருந்தே நினைத்ததை கைப்பற்றி வளர்ந்த வாழ்ந்து வந்த ருத்ராவின் குணமே அதுவாக மாறிப்போனது. நம்ம படையப்பா பட நீலாம்பரி மாதிரி நினைச்சா அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற குணம்தான் பிடிவாதம். இப்போ போறேனே மட்டும் நினைக்காதீங்க, திரும்ப வருவேன் என்ற நினைப்பில் வீட்டினை ரெண்டாக்கி விட்டு சென்று விட்டாள். மாமியார் மாமனாரின் முதல் விஷ வார்த்தைகளை கேட்க முடியாது கலங்கிய இளையராணி அழுகையோடு கணவனின் கரத்தினை பற்ற அவனோ தங்கையின் நினைப்பில் இருந்ததால் அதனை கூட உணராது உதறிவிட்டு வெளியேறிவிட்டான். இங்க பாருடி, எங்களை அவமானப்படுத்துற பிறந்த வீட்டு உறவு வேணும்னா அப்படியே போயிரு, வேண்டாம் நாங்க தான் வேணும்னு நினைச்சா இரு என்று வள்ளியம்மாளும் சென்றுவிட அக்னி பார்வையால் நீலகண்டனும் அதைத்தான் சொல்லி சென்றார். பிறந்த வீட்டு உறவினை எப்படி முறித்துக் கொள்ள முடியும்? தன்னையே இரண்டாக பிரித்தாலும் பிரியாத உறவு, இரத்தத்தில் ஊறியது, அவர்கள் வளர்த்த தேகமல்லவா இது? ஆனால் இப்போதோ நினைத்து கண்ணீர் வடித்தவளின் கரங்களோ மெடிற்ற வயிற்றின் மீது பதிந்தது. ஒரு வருட திருமண வாழ்க்கை தன்னவனுக்கு ஒரு நொடியில் கசந்து விட்டதா? தன்னை எப்படியெல்லாம் சீராட்டி தான் உண்டான இந்த நொடி வரை தாங்கியவன் இப்போது ஒரு வார்த்தை கூட பேசாது ஆதரவளிக்காது சென்று விட்டானே என்ற எண்ணமே மேலும் வதைக்க தடுமாறி அறைக்கு சென்றாள். இளந்திரையன் யாழ்மதி இருவரும் வீட்டுக்கு வர கார் மட்டும் பின்னே வரும் வேனின் சத்தம் கேட்டு அனைவரும் வெளியே வந்தனர். காரினை ஓரமாக நிறுத்திவிட்டு இருவரும் இறங்க வெளியே வந்த அனைவரின் பார்வையும் இவர்களின் மீதிருக்க விஷாலாட்சி பார்வையோ பின்னே வந்த வண்டியின் மீதுதான் இருந்தது.
என்னம்மா இதெல்லாம் யார் செய்ய சொன்னா? யாழ்மதியிடம் சங்கரமூர்த்தி கேட்க, மாமா அதான் உங்க தங்கச்சி கிட்டதான் கேட்கணும், என்கிட்ட கேட்டா? ஐயோ என்ன இறக்கி வைங்க. ஒருவனும் இறங்கி வந்து எங்கு இறக்கி வைக்க வேண்டும் என கேட்க வேலைக்காரனை அழைத்து சீதன பொருட்கள் அனைத்தையும் விருந்தினர் அறையில் வைக்க கூறினார். அதன் பின் அனைவரும் உள்ளே சென்றுவிட கட்டில், பீரோல், வெண்கல பாத்திரங்கள் என்று ஒவ்வொரு பொருளாக இறக்கி உள்ளே கொண்டு போய் பார்த்தவாறே இருந்தார் விஷாலாட்சி. என கழுத்துல கையில ஏதோ பளபளன்னு மின்னுதே என்க அதுவரை பார்வையை திருப்பாதிருந்த விஷாலாட்சி மகனின் குரல் கேட்டு திரும்பி மகனை கண்டார். அவனின் கழுத்தில் இருந்த செயினை தொட்டு பார்த்தவரோ, மூணு பவுன் இருக்கும் போல, பிரியாவோட புருஷனுக்கு அவ்வளவுதானே போட்டாக, ஆனாலும் அவளுக்கு கொடுத்ததை விட இவளுக்கு கம்மியால பொருள் கொடுத்திருக்கிற மாதிரி இருக்கு யோசனையாய் விஷாலாட்சி கூற, அடியை உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது? கணவன் அரட்டவே புலம்பலோடு சமையலறை சென்று விட்டார். யாழ்மதிக்கு அத்தையின் குணம் நன்கு அறிந்ததால் அதனை கண்டுகொள்ளாது விட்டுவிட்டால். அதன் பின் சிறிது நேரம் அமர்ந்து பேச நேரம் சென்று இரவு உணவிற்கு ஒன்றாக அமர்ந்தனர். அதித்தியின் பெற்றோர் இளந்திரையன், யாழ்மதி இருவரிடமும் பேச அவர்களுக்கு சகஜமாகவே பேசினர். மதியின் குணமோ நொடியில் அவர்களுக்கு பிடித்துவிட்டது. அதித்திக்கோ நினை மதியை நினைத்து மகிழ்ச்சிதான். சற்று முன் தமிழ்ச்செல்வி வாயோயாது மதியின் புகழைத்தான் பாடியிருந்தாள். யாழ்மதி கை நிறைய போடப்பட்டிருந்த திருமண வளையலுக்கு நடுவில் இருந்த பிரேஸ்லெட் போட்டு விட்டவனும் சரி, போட்டு கொண்டிருந்தவளும் சரி மறந்திருக்க முதல் முறையாக விஷாலாட்சியின் விழிகளில் பட்டு அடுத்த பூகம்பத்தை வெடிக்க வைத்தது. நன்றி.